வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் டெல்லி காவல்துறையினரும் இன்று இரவு விசாரணைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பலவித மோசடி செயல்களில் முதல்வர் ஸ்டாலினின் குடும்பத்தில் உள்ள நபர்கள் செய்திருப்பதாகவும், அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாக தற்பொழுது புதிதாக ஒரு புகார் ஒன்று எழுந்துள்ளது. ஏற்கனவே இவர் நடத்தி வரக்கூடிய ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மீண்டும் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் சிக்கிவிடுவாரோ என்ற ஒரு தகவல் ஒன்று வந்துள்ளது. இன்று இரவு அமலாக்கத்துறை அதிகாரிகள், டெல்லி காவல்துறை அதிகாரிகள் நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களது வீட்டிற்கு வருகை தர உள்ளதாக ரகசிய தகவலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கு பினாமிகளது பெயரில் புதிய நிறுவனங்களை வாங்கியிருப்பதாகவும், அந்த நிறுவனங்கள் சபரீசன் அவர்களது பெயரில் வாங்கியிருக்கலாம் என்ற சந்தேகம் தற்பொழுது வந்திருப்பதாக தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. எழுபத்தி ஐந்தாவது பவள விழா திமுக பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சிகள் குழப்பங்களும் ஒரு பக்கம் செய்து வருகிறது. மறுபக்கம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பிரச்சனை. இத சூழலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முழு பொறுப்பையும் அரசியல் கட்சி தலைவராக எடுக்கக்கூடிய வாய்ப்பாக இது அமைய வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அனைத்து பொறுப்புகளையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்தால்தான் அடுத்து வரக்கூடிய அரசியல் களத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பங்கு பெற முடியும். அவருக்கு போட்டியாக யாரும் திமுகவில் குரலை உசத்த முடியாது என்பதையும் திட்டவட்டமாக வைத்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து பார்க்கும் பொழுது ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக கூட்டணி கட்சிகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் செய்து வருவதால் என்ன செய்வதென்று தெரியாமல் மௌனமாக இருக்கிறார். இன்று கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்த திருமாவளவன் மதுபான ஒழிப்பு போராட்டத்திற்கு அழைப்புதலை கொடுத்திருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் நினைத்தால் அனைத்து மதுபான கடைகளையும் மூடிவிடலாம், ஆனால் அவர் எப்படி கலந்து கொள்வார் என்ற ஒரு விமர்சனங்களையும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பாம்பை வைத்தே கொத்த விடுவது இதுதான் என்றும் திருமாவளவன் அந்தர்பல்டி அடிப்பதும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வீடு புகுந்து சபரீசன் அவர்களை கைது நடவடிக்கை செய்வதும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளிலும் சிக்கியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதிலிருந்து தப்பிப்பதற்கு வழி என்ன என்பதை பற்றி ஆலோசனையும் செய்து வருவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.